தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 34. எளிமையான வாழ்வு வேண்டும். இருக்க இடம், சாப்பாடு இருந்தால் போதும். வளர்ச்சியை பிறகு பார்க்கலாம். திருமணமான ஆண் பெண் இருவரும் இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கு போற பிரச்சனைகள்லாம் உங்க அப்பா அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க படிக்கிற வரைக்கும் வெளி உலக பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்க அப்பா அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால உங்க எல்லாருக்கும் 20 வயசு வரைக்கும் வெளி உலக பிரச்சனைகள்னா என்னன்னு தெரியாது. வெளி உலக பிரச்சனை அப்படின்னா என்ன? இந்த பாடலை கேளுங்க, அதுல சொல்லியிருப்பாங்க.
வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
இந்த பாடலை உன்னிப்பா கேட்டீங்கன்னா அதுல உள்ள ஒரு வார்த்தை, உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா, அந்த இயற்கை நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா அப்படின்னு பாடியிருப்பாங்க. இதுக்கு சரியான உதாரணம் என்னன்னா, இஸ்ரேல் போர்ல தீவிரவாதிகளை குண்டு போட்டு அழிக்கும் போது பல ஆயிரம் பொதுமக்களும் இறந்தாங்க. நம்ம அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஏன்பா சம்பந்தம் இல்லாம கொல்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சம்பந்தமுள்ள ரெண்டு பேர் சண்டை போடும்போது சம்பந்தம் இல்லாத பல பேர் இறந்தாங்க பாத்தீங்களா, அதுதான் இயற்கை. இது மாதிரி தான் நாம ஒண்ணு நினைக்க இயற்கை ஒண்ணு நடத்தும். இதைத்தான் வெளி உலக பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இயற்கையோட போராட தான் கணவன் வெளியில போய் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போற இடத்துல சொந்த வேலையா இருந்தா அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் நஷ்டமெல்லாம் தெரியும். அதே இது சம்பள வேலையிலையும் சில இடங்கள் கொடுமையாக தான் இருக்கும். இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சு தான் அவர் மாத வருமானத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாரு. அந்த பணத்தை பார்த்து இதெல்லாம் ஒரு பணமா, அவனவன் எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு கேட்டு கணவருக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு ஆணிற்கு வீட்லேயும் கஷ்டம் வெளியிலையும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருந்தா அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டை விட்டு வெளியிலேயே போயிடலாமா அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துடுவாரு. அதனாலதான் இந்த பெண் துணை இயற்கை ஏற்படுத்தும் கஷ்டங்களை எப்படி சமாளிச்சு வெளியில வர்றதுன்னு புரிஞ்சுக்கணும்.
எல்லாருக்குமே எப்படின்னா, வேலை பார்க்குற ஆரம்பத்தில் நம்ம ஒரு 2 வருஷத்துல ஒரு 2 கார் வாங்கிடணும், 2 வீடாவது கெட்டிடணும் அப்படின்னு ஒரு ஐடியாவோட பயங்கரமாக வேலை செய்வாங்க. ஆனால் இயற்கை கொடுக்குற அடியை பார்த்து எல்லாரும் திகைச்சு போயிடுவாங்க. அதனால தான் இயற்கை உங்கள் குடும்பத்தோட விளையாடுறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் மனைவிங்கிற பெண் ஆடம்பரம் இல்லாத எளிமையான வாழ்வை கற்றுக்கோங்க. அடிப்படை தேவைகளான சாப்பாடு, இருக்கிற இடம், இது ரெண்டும் இருந்தாலே நமக்கு போதும். இந்த ரெண்டும் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாமல் ஒரு 5 வருஷம் எந்தவித பிரச்சனைக்குள்ளேயும் போகாதீங்க. நீங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டு மட்டும் வாங்க. நீங்கள் கவனிச்சுக்கிட்டு தெய்வீக இல்லற வாழ்வை வாழ்ந்துக்கிட்டே வாங்க. முடிஞ்சா இதை 10 வருஷங்கள் கூட கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கப்புறமா வளர்ச்சியை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஆயிரக்கணக்கான நாட்கள் உள்ளது. இந்த 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் தெய்வீக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வரும்போது குடும்பத்துக்கு வரக்கூடிய இயற்கையான பிரச்சனைகள் என்ன என்னங்கிறத நீங்கள்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தோட வளர்ச்சியை நீங்களே கொண்டு போவீங்க.